கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, நம்ம வந்து
பர்ச்சேசிங் பர்ச்சேஸ் பண்ண போக போகிறோம்.
என்ன பர்ச்சேஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, திருப்பூர் அப்படின்னாலே ட்ரெஸ்ஸு தான்.
ட்ரெஸ்
அது ஹோல்சேலில் கிடைக்கும், கம்மியான ரேட்டில் கிடைக்கும் அப்படின்னாங்க. ரஃப்யூஸ்க்கு போட்டுக்கலாம். ரெண்டாவது நம்ம இப்போ வந்து எக்ஸசைஸ்லாம் பண்ணுறோம் இல்லையா, அதனால நம்மளுக்கு வந்து நைட் ட்ரெஸ் மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பருவ வந்து நீ உனக்கு நைட் ட்ரெஸ் எடுத்துக்கோ, இல்லைன்னா என்னோட லோயர்லாம் போட்டு நீ கிழிச்சிருவ அப்படின்ட்டு. அதனால எனக்கு நைட் ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக போகிறோம்.
அம்மா வீடு வச்சு
தம்பிக்கு வந்து ரஃப்யூஸ்க்கு வந்து போடுறதுக்காக ட்ரெஸ்ஸும் எடுக்க போகிறோம். என்ன மீனா, நேற்று போட்டிருந்த vlogல போட்டிருந்த ட்ரெஸ்ஸு இன்னைக்கு போட்டிருக்கேன்னு கேட்பீங்க. ஏன்னா ஒரே நாளில் எடுத்த vlog தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் போன தடவை நம்ம திருப்பூர் வந்திருந்தப்பே நம்ம போய் ஹோல்சேலில் போய் ட்ரெஸ்ஸு எடுத்தோம். அது நல்லா உழைக்குது. ரெண்டாவது போனாங்க நல்லா உழைக்குது, அதனால போய் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கிளம்பிட்டோம். அக்கா வந்து வேலைக்கு வந்து போயிருக்காள, அந்த பிள்ளைய கம்பெனியில் போய் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து போகிறோம். என்ன ஜோயில
ஆடிட்டு இருக்கமா?
ஆடிட்டு இருக்கேம்மா. போலாமா யுஜி?
ம்
கிஸ் கொடு.
யானை வாங்க போறோம்.
யானை வாங்க போகிறோம்.
எத்தனை யானை வாங்குவீங்க?
உங்களுக்கு யார் வாங்கி கொடுக்குறேன்னா?
ரோஜித்து கிஸ் கொடு, ரோஜித்து கிஸ் கொடு,
எத்தனை யானை வாங்குவீங்க?
பெரிய யானை வாங்குமா?
என்ன யானை வாங்க போகிறீங்க?
கிஸ் கொடு.
ஏ அண்ணா கிஸ் கொடுன்னே.
இங்க பாரு.
வாவாடை இது.
சரி, வீடியோக்குள்ள போயிடலாம். நீங்கள் எப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
வீடியோக்குள்ள போயிடலாம். வீடியோக்குள்ள போலாமா மாமா? இப்போ நம்ம வந்து எங்கள் அக்கா வேலை பார்த்துட்டு இருக்க கார்மெண்ட்ஸ்க்கு வந்து போயிட்டு இருக்கோம். கேட் இதுதான். வர்றாங்க, வரி வரியா ஒடியாறாங்க. எங்கள் அக்கா வந்து வேலை விட்டு வந்து வர போறாள், வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். திருப்பூர் லைஃப்லாம் இதுதான். காலையில் வெள்ளனா எந்திரிச்சு வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கம்பெனிக்கு வராங்களா, வந்து வேலையை பார்த்துட்டு திருப்பி ரிட்டர்ன் ஏழு மணி எட்டு மணிக்கு தான் வீட்டுக்கே போகிறாங்க. வெளி உலகத்தில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு கூட தெரியாது. ஜென்ஸு கூட பரவாயில்ல, போயிட்டு சாப்பிட்டு படுத்துருவாங்க. ஆனால் லேடிஸ் லைஃப் அப்படி கிடையாதுல்ல. போயிட்டு வீட்டில் வேலை பார்த்துட்டு பசங்களுக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டுட்டு எல்லா வேலையும் பார்க்கணும்ல. எங்கள் அக்கா இவ்வளோ வேலை பார்க்குறாள் அப்படிங்கிற போது என்னாலே நம்ப முடியல. வந்துட்டாள வெக்கு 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 வெக்குன்னு ஒடியாரால வந்துட்டாள வருங்க.
ஏய் அப்படியே வந்துக்கோமா, பிடிச்சிக்கோமா.
புது பஸ் ஸ்டாண்ட் வரப்போதாங்க, இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். இதுல மொத்தத்துக்கு இந்த ஊர்ல மூணு பஸ் ஸ்டாண்டு. புது பஸ் ஸ்டாண்ட் ஒண்ணு, பழைய பஸ் ஸ்டாண்ட் ஒண்ணு, கோயில்வழி பஸ் ஸ்டாண்ட் ஒண்ணு. எத்தனை பஸ் ஸ்டாண்டு? சொல்ல போனா திண்டுக்கல் தான் மாவட்டங்கள்ல இருக்கிற மாவட்டங்கள்ல நிலப்பரப்புல அதிகமானதே திண்டுக்கல் தானா. ஆனா அதுல மட்டும் ஒரே ஒரு பஸ் ஸ்டாண்ட் வச்சிருக்காங்க. வால்ருசான் கடை பேரு.
பேர்லாம் சொல்லுவாங்க.
இங்கதான் வந்திருக்கோம். போய் ஃபர்ஸ்ட் எடுப்போம்.
ஏய், கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சு வகுல திகட்டுற மாதிரி இருக்கு.
என்ன மாமா? மாமா நான் போட்ட ஜூஸை குடிச்சுட்டு ஏதோ சொல்லிட்டு இருக்காரு. நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு குடிச்சுட்டு வாய்த்த கலக்குது அப்படின்னு இருக்காரு.
இல்ல, வகுத்தெல்லாம் கணக்குல ஒரு மாதிரியா இருக்கு.
உனக்கு என்ன ஒயிட் கலர் போடணும்லடா. இது இது
யாருக்கு?
ஒயிட்டை தவிர்த்து மத்ததே எடுங்க, ஏன்னா என்னால துவைக்க முடியாது.
ஆஹாஹா, இந்த இது நல்லா தான் இருக்கு.
ஆ அது எடு, கலர் நல்லா இருக்கு.
இது ரொம்ப ஒரு நாலஞ்சு எடுத்து வச்சுங்க. வேற ஆமாம், என் சைஸு தெரில எனக்கு, அதனால சொல்கிறேன்.
ஏய் நீ
ஒரு
பாப்பா வயிற்று இருக்கும்ல, வளர்த்தி.
பாப்பா வளர்ச்சி தான்
சின்ன பிள்ளைக்கு
பாப்பா வளர்த்தினா இது ஓகே தான்.
சின்ன பிள்ளை ரொம்ப இவனோட குட்டை.
அது, இவனை விட குட்டையாக இருக்காது.
புடியா?
பாப்பா அது என்ன
இவன் சைஸ் எடுத்தாலே கரெக்டாக இருக்கு.
ஏன் இந்த மாதிரி எடுத்துக்கலாம்ல?
வயசாகுது? என்ன வயசாகுது?
ஏய் இது எங்கேயா போன நல்லா இருக்கும்.
நாலு அஞ்சு வயசு இருக்கேன். நாலு அஞ்சு வயசு ஆகல, அஞ்சு வயசு இருக்கும்ல
யாருக்கு? பவனியாவுக்கா?
அவனே அது.
பவனியாவுக்கு அஞ்சு, பாப்பாவை குட்டை.
ஆனால் இவனோட குட்டை தான். இவன் சைஸு
இங்க இரு. தூக்கிட்டேன்.
அதில் இருக்க கலரு
அந்த ப்ளூ கலர் எடுங்க கீழே. ஆ அந்த காஃபி கலரு ஒன்று ஓப்பன் பண்ணுங்க.
ஓகேவா? ம், இப்போ நாலு
உடம்பு ரொம்ப நோவாயிருமாப்பா. ம் ம்.
அவன் எடுத்துக்கோங்க. அவன்
தண்ணி ஒன்று தண்ணி ஒன்று
வந்து டவுனுக்குள்ள போயிட்டு வந்துட்டோம். என்னால் அவ்வளோக்கா வீடியோ எடுக்க முடியல. ஏன் அப்படின்னா அங்கே வந்து பாட்டு வந்து போட்டிருந்தாங்க, அதனால என்னால் எடுக்க முடியல. இப்போ நம்ம வந்து என்னென்ன வாங்கிட்டு வந்தோம், எவ்வளோ ரேட் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இந்த ஜோரிதான் வயசாமி, இது ஃபுல்லாக நம்ம அங்கே வாங்கினது. இந்த நைட் ட்ரெஸ் நான் வந்து எடுத்தேன். இதோட ரேட் வந்து இரநூத்தி இருபது ரூபா. நல்லா இருக்கு, பனியன் கிளாத் அம்மாவுக்கு.
யாருக்கு?
இந்த நைட் ட்ரெஸ் வந்து எடுத்தேன். இதோட ரேட் வந்து இரநூத்தி இருபது ரூபா. ஏன்னா எந்தெந்த ட்ரெஸ்ஸு எடுத்திருக்கோம்னே எங்களுக்கு தெரியல, யார் யாருக்கு எத்தனை எடுத்தோன்னே தெரில. நம்ம வந்து ஷாப் வந்து க்ளோஸ் பண்ணுற டயத்தில் போனனால எல்லாருமே போங்க டக்குன்னு போங்க டக்குன்னு போங்கன்னு சொல்லி சொல்லிட்டே இருந்தாங்க. அதனால எத்தனை ட்ரெஸ்ஸு யார் யாருக்கு எத்தனை எடுத்தோம்னே தெரியல. இது வந்து உனக்கா? பருவாவுக்கு வந்து இந்த பனியன் வந்து எடுத்திருக்காரு. இதோட ரேட்டு வந்து அறுபது ரூபா. அறுபது ரூபா தான் இதோட ரேட்டு. பரவாயில்ல, உண்மையிலேயே சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குது, ரேட்டும் கம்மியாக இருக்குது. அதுக்கு அடுத்தது இது இது டபுள் எக்ஸலு என்னோட நாத்தனார் பொண்ணுக்கு வந்து எடுத்தோம். இதுவும் என்னோட நாத்தனார் பொண்ணுக்கு எடுத்தது தான். இது வந்து தம்பிக்கு எடுத்திருக்கேன், தம்பிக்கு.
எனக்கு
இது வந்து இதுவும் என்னோட நாத்தனார் பொண்ணுக்கு எடுத்தது தான்.
எனக்கு
இது எல்லாமே மெஸ்ஸியா இருக்கு. வந்தது எல்லாம் மெஸ்ஸியா இருக்கு. ஹவனுக்கு நம்ம எடுக்கவே இல்லை போல.
இதுதான் கவனுக்கு,
இதுவும் மெஸ்ஸியா நாலு பேருக்கு.
இதுதான் கவனுக்கு, இதுதான் கவனுக்கு.
நீ ஹவன் நினைப்பிலே அலையாத.
ஆ
அது யாருக்கு? அது யாருக்கு?
எனக்கு
இது உனக்கு. அவனுக்கு எது? அவனுக்கு அந்த அவனுக்கு.
அதுக்கடுத்து இந்த ஒரு ஃப்ராகு. இதோட ரேட் வந்து ரொம்ப கம்மியா, ஆனால் அதை சொன்னால் நம்ம நம்ப மாட்டாங்க.
ஏய், கவனுக்கு இது எனக்கு.
சரி அமைதியா இரு. இதோட ரேட் வந்து ரொம்ப கம்மியா, ஆனால் நம்ம இதெல்லாம் சொன்னால் நம்ப மாட்டாங்க. ரெண்டாவது இது நான் வந்து என்னோட நாத்தனார் பொண்ணுக்கு வந்து எடுத்து கொடுக்குறேன், அதனால நம்ம ரேட்டும் சொல்லக்கூடாது. அதனால இதோட ரேட் வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அதனால சின்னவளுக்கு ஒன்று பெரியவளுக்கு ஒன்று எடுத்திருக்கேன். சண்டை ஓட்டுக்குவாளுக அப்படின்ட்டு ரெண்டு பேர்த்துக்குமே ஒரே கலர்ல எடுத்திருக்கேன்.
ஐயோ ஐயோ, யாரும் இல்ல.
இது வந்து எனக்கு எடுத்தேன், எக்ஸசைஸ் பண்ணும்போது போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து தம்பிக்கு. எனக்கு ஒரு சட்டை, எங்க அக்காவுக்கு ஒரு சட்டை, ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்தோம். ஏன்னா நாளைக்கு நம்ம கொடிவேரி போறோம்ல, அங்க போகும்போது போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோம். அதுக்கடுத்து இதுவும் மெஸ்ஸியாவுக்கு தான், கவனியாவுக்கு நம்ம எடுக்கல.
நீ தான் இது பண்ண, நீங்கள் தான் எடுத்து எடுத்து எடுத்தீங்க.
இது தம்பிக்கு.
இல்ல தம்பியா.
யோசித்துக்கு அப்புறம் எதுவுமே எடுக்கலையா?
யோஜித்துக்கும் எடுக்கல, எல்லாமே மெஸ்ஸியாக்கு தான் எடுத்துருக்கோம்.
என்னடி யோசிச்சு ஸ்டார்டிங் எடுத்தது, அப்புறம் யோசிச்சு தனி
எடுக்கலைங்க, எல்லாமே டபுள் எக்ஸலுங்க, எடுக்கலைங்க.
ஏற்கனவே சரியா இருக்கு பாரு, போட்டு பாரு.
இதுவும் எங்க அக்காவுக்கு எடுத்தது தான். நாங்கள் வந்து அவசரத்தில் எல்லாமே அள்ளி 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 போட்டுட்டு போனோம். ஏன்னா நம்ம வந்து டைம் முடிக்கவங்களாட்டி அவங்க க்ளோஸ் பண்ணிட்டு போவங்களாட்டி நம்ம வந்து எல்லாத்தையும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்தோம். பில் போடும்போது நம்மளுக்கு எந்த துணி தேவைப்படுது, யார் யாருக்கு எத்தனை எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு பில் போட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சோம். நாங்கள் அங்கே நைட் ட்ரெஸ் எடுத்துகிட்டு இருக்கும்போதே இங்கே பில்லுக்கு வந்து கொடுத்து பாதி பில் வந்து முடிஞ்சிருச்சு. அதனால எங்களால் கண்டுபிடிக்க முடியல. இதில் எடுத்தது எல்லாமே மெஸ்ஸியாவுக்கு மட்டும்தான் எடுத்திருக்கோம். ஹவனியாவுக்கு ஒரே ஒரு ஃப்ராக் மட்டும்தான் எடுத்திருக்கோம். தம்பிக்குமே ஒரே ஒரு சட்டை தான். மற்றது எல்லாமே மெஸ்ஸியாவுக்கு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கொண்டு போய் கொடுத்தாங்கன்னா மாற்றுவாங்களா என்னன்னு தெரியல. பில்லும் அவங்க கொடுக்கல. மொத்தத்துக்கு எவ்வளோ வந்துச்சு அப்படின்னா அங்கே வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுபா வந்துச்சு. அந்த கடையில் வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுபா வந்துச்சு. இது ஃபுல்லாகவே நம்ம அங்கே எடுத்தது.
இப்போ பண்ணுகிறது
அதுக்கடுத்து கருவாக்கு வந்து இங்கே கருவாக்குன்னு தனியாக வந்து ஒரு கடையில் எடுத்தோம்.
வித்தியாக்கி இது எடுத்துக்கோ, வித்தியாக்கி இது எடுத்துக்கோ.
இதோட இந்த சட்டையோட ரேட் வந்து சரி யோஜி ஒரு நிமிஷம் அமைதியா இரு, அம்மா வீடியோ எடுத்துக்கிறேன். இந்த சட்டையோட ரேட் வந்து நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான். நல்லா இருக்கு, அதனால இது ஒன்று எடுத்தோம்.
கவுப்பு ஒன்று இது வந்துக்கும்.
டிஷர்ட் ஒன்று எடுத்தோம், ஒரு பேண்ட்டு. இதுவே எவ்வளோ வந்துருச்சு அப்படின்னா, அப்புறம் தம்பிக்கு ஒரு ஷூ ஒன்று எடுத்தோம். இதுவே மொத்தம் ஆயிரத்தி
நூற்றி எண்பது
ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபா வந்துருச்சு. மொத்தம் எவ்வளோங்க? ரெண்டாயிரத்தி இரநூறும்
அந்த ஷூ
மூவாயிரத்தி முந்நூறு ரூபாய்.
வா ஷூ.
மூவாயிரத்தி முந்நூறு ரூபாய் டுடே ஸ்வாகா.
இது இது அத்தைக்கு,
ஏய் அதெல்லாம் யோசிச்சு தான்
தம்பிக்கு இந்த ஷூ தான் எடுத்திருக்கோம்.
இது அத்தைக்கு தரத்தது எனக்கு போடுது.
என்ன
இதுதான் அங்கே வந்து எடுத்தது. இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் மூவாயிரத்தி முந்நூறுரூவா ஸ்வாகா.
எனக்கு உரிமை
இந்த கிளாத்தெல்லாம் ரேட்டு ஓகேவா? இத்தனை ட்ரெஸ் நம்ம எவ்வளோ ரேட்டு கொடுத்து எடுத்துருந்துருக்கோம், இதெல்லாம் ஓகேவான்னு சொல்லி பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது, என்ன மீன் இவ்வளோ காசுக்கு துணி எடுக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி சொல்லாதீங்க. ஏன் அப்படின்னா திண்டுக்கல்ல எடுத்தோம்னா இதை விட ட்ரிபிள் மடங்கா ஒரு இவ்வளோ ட்ரெஸ்லாம் கொடுக்க மாட்டாங்க. தம்பி போட்டிருக்க ஒரு லோயரே நான் இங்கே போன தடவை வந்திருந்தப்ப நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு தான் எடுத்துகிட்டு போனேன். நாற்பத்தஞ்சு ரூபா லோயர்ன்ட்டு ஒரு மூணு லோயர் மூணு டிஷர்ட் எடுத்துகிட்டு போனேன். சூப்பராக இருக்குது. அதே மாதிரி அதே லோயர் வந்து திண்டுக்கல்ல வந்து நூற்றி இருபது ரூபா. அதனால நம்ம இதுக்குன்னு துணி எடுக்கிறதுக்குன்னு வர முடியாது இல்லையா? அதனால நம்ம வந்து திருப்பூருக்கு நம்ம வேலையாக வரும்போதே துணி எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்தோம். ஸோ மற்றபடி தயவு செய்து காசு பணம் வந்துருச்சு அதனால தான் துணி மணியில எடுக்கிறீங்க அப்படி இப்படிலாம் கமெண்ட் போட்டுறாதீங்க.
எது ரெண்டு காலாக்கு, இது ரெண்டு காலாக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். அந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
அதையே சொல்லியாதான்.
பாய்.